வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு சந்தியா. இந்த கதையை எழுதியவர் வையவன் அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்து ஒன்றுல. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். சரத்சந்திரன் வேலையை ஒப்புக்கொண்டு இன்றைக்கு இரண்டு தினங்கள் ஆகிவிட்டன. தபால் ஆபீஸிலிருந்து வெளிவந்து மீராபாய் கீதா மண்டலில் திண்ணையில் அமர்ந்து கொண்டு தனது தபால் விநியோகத்தை தொடங்குவான். ஒவ்வொருவரையும் இரண்டிரண்டு தரம் பேர் கேட்டு தெரிந்து ஓரளவு அறிமுகம் செய்து கொள்ள முயல்வான். தனது உத்தியோகத்தில் பளுவை மேற்படி இலாக்காவில் சேராத போதிலிருந்தே சேராத போதிருந்தே அவன் உணர்ந்தவன். விஸ்தாரமான வாழ்வில் ஒரு கோடியிலிருந்து இன்னொரு கோடிக்கு துயரத்தின் வலிய சுமைகளையோ மகிழ்ச்சியின் இனிய சிப்பங்களையோ உணர்ச்சியற்று பட்டுவாடா செய்ய வேண்டிய ஒரு சிப்பந்திதான் அவன். தூது இன்னதென்று அறியாதவனாய் உரியோரிடம் தபாலை சேர்க்கும் போது அவனுக்குள் பல உணர்ச்சிகள் மோதுவதுண்டு. எங்கே ஒரு கண்ணாடி அணிந்த தாய்மையின் பெருமை கனிந்த முகம் தன் கரத்தை தலையில் அறைந்து கொண்டு கீழே சாய்ந்து விடுமோ? எங்கே ஒரு கன்னிகையின் சௌந்தரிய ஜோதி வீசும் நயன அலைகளின் நாணம் தென்படுமோ? எங்கே ஒரு வயதான கிழவியின் ஆதர்சங்களும் கல்மிஷம் மற்றும் நிறைவேறிய காரணத்தால் மங்கிய விழிகளில் நன்றி உணர்வு பொங்குமோ? எங்கே ஓர் இளம் மனையாளின் சிவந்த அதரங்களில் ஓர் இன்னெழில் புன்னகை மின்ன விட்டு விடுவோமோ? இப்படியெல்லாம் எண்ணமிடுவான் சரத்சந்திரன். விலாசதாரரிடம் கடிதத்தை சேர் சேர்ப்பிக்கும் போது முன்னிரண்டு தினங்களில் இவ்விதம் ஏதும் நிகழாது இருந்தது. தான் வாழ்க்கையின் அசுர பிரவாகத்துக்கு அப்பாலிருந்து வெறும் கற்பனைகளை நம்பிக்கொண்டிருக்கிறோமோ என்ற ஐயம் அவனுக்கு உதித்தது. அன்றைய தினம் அவன் மீராபாய் கீதமண்டலிக்கருகில் அவசரக்காரர்களுக்கான தபால் பட்டுவாடாவை முடித்துவிட்டு கிளம்பிய போது மணி எட்டரை. கடிதங்களில் பாதி தீர்ந்துவிட்டன. அபூர்வமாக அன்றைக்கு இரண்டே இரண்டு மணி ஆர்டர்கள் இருந்தன. முதலாவது மணி ஆர்டரில் சுவாரஸ்யமில்லாத ஒரு சேட்டின் பெயர் இருந்தது. இரண்டாவதில்தான் அந்த பெயர் இருந்தது. ஆம், அந்த பெயர்தான் அவனுக்கு வெகுவாய் பிடிக்கிற அந்த பெயர், சௌ சந்தியா. அந்த பெயரை படித்த மாத்திரத்தில் மூடு திரையிட்டிருந்த எத்தனையோ புனித நினைவுகள் எழுந்தன. என்ன சார், ஏதாவது இருக்கா என்று ஒரு வக்கீல் குமாஸ்தா சிந்தனையை கலைத்தார். ஆ, ஓ, உங்களுக்கா? ஒன்றுமில்லையே. ஏ அடடே, ஒன்று இருக்கு, இந்தாங்க. அதற்கப்புறம் கடமையின் ஞாபகத்தில் மற்றவை மறந்து போயின. ஏழெட்டு தபால்களுடன் கடைசியாக மிஞ்சிய அந்த ஒற்றை மணியாடருடன் அவன் ராதா மந்திரம் என்ற வீட்டருகே வந்து நின்றான். சார், போஸ்ட் என்று மரியாதையோடு ஒரு விரலால் கதவை தட்டினான். கதவை திறந்து கொண்டு ஒரு பெண் உருவம் வந்தது. சரத்சந்திரன் திகைத்து நின்றான். நீங்களா அண்ணா என்று சந்தியாதான் முதலாவதாக பேசினாள்.
சரத்சந்திரனுக்கு அப்போது பேச தோன்றவில்லை. நிர்மலமான அந்த குளிர்முகத்தில் கண்களும் இதழ்களும் சோகத்தின் சோர்வினாலே சற்றே குவிந்திருந்த போதிலும் நெற்றி திலகம் லட்சுமிகரமாக தனிப்பட்டு ஜொலித்து கொண்டிருந்தது. அவளுடைய தங்க கழுத்திலுள்ள மஞ்சள் கயிறு அவன் பார்வையை சற்று நிலைக்க வைத்தது. சந்தியா சௌபாக்கியவதி. மறுபடியும் மெதுவாக சந்தியா அண்ணா என்றாள். சரத்சந்திரனின் நினைவு துயில் நீங்கியது. ஆமாம் சந்தியா, உன் அண்ணன் தான். தொலைதூரத்திலிருந்து உனக்கு அருகில் வந்திருக்கிறேன். சந்தியாவின் இதழ்களில் ஒரு உருக்கமான புன்னகை விடப்பட்டது. உள்ளே வாருங்கள் அண்ணா என்று அவள் வீட்டுக்குள் அவனுக்கு வழிகாட்டி சென்றாள். நிஜமாய் அங்கே ஆலயத்தின் கம்பீரம் திகழ்ந்தது. அவள் நாற்காலியை எடுத்து போட்டாள். கொஞ்சம் இருங்கள் அண்ணா, காஃபி கொண்டு வந்து தருகிறேன். சந்தியா மெதுவாய் திரும்பினாள். அவன் உணர்ச்சிகள் சட்டென்று தீந்தன. அவனறிந்த அந்த சந்தியா அவளுக்கு ஏதோ நேர்ந்து விட்டது. சரத்சந்திரன் நினைவின் பின்னிழுப்பில் நெடுதூரம் சென்றான். அந்த தினங்கள் பெட்டியின் அடியில் வைத்து மறந்து போய் மற்றொரு தினம் பிரித்து பார்க்கையில் கருகி சருகான போதும் கம் என்று மகிழ மலர்களின் மணம் மட்டும் சிரஞ்சீவியாக இருக்கும். சரத்சந்திரனுக்கு அப்படித்தான் அந்த நாட்களின் நித்திய வாசனை வீசுவது தெரியலாயிற்று. உடம்பில் வெறும் பனியன் வேட்டியோடு அவன் அந்த கிராம சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் ஆற்றங்கரை ஓரத்தில் நின்றான். அத்தை வீட்டுக்கு அவர்கள் தொடர்ந்து வற்புறுத்தியதின் பேரில் வந்திருந்தான். படிப்பதற்கும் பேசுவதற்கும் ஒன்றுமில்லை அந்த கிராமத்தில். பார்க்க கேட்க நிறைய இருந்தன. மலரின் முறுவலிலும் இளம் தளிர்களின் பசுமையிலும் நூதன கனவுகளை நெஞ்சில் தூவும் தென்றலின் சுகந்தத்திலும் இயற்கை தன் ரகசியங்களை பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. அதை கேட்டு அனுபவிக்க சரத்சந்திரன் அங்கே நின்றான். அப்போது அது நேர்ந்தது. சலுங் சலுங்கென்று மெட்டியின் இனிய சத்தங்களும் வளையல்களின் கீதமும் அவ்வப்போது கேட்டுக்கொண்டிருந்தன. ஒரு பெண் இடக்கரம் இடுப்பில் அமர்த்திருந்த குடத்தை அணைத்திருக்க அவள் விழிகளை மலர்த்தி நின்றாள். சரத்சந்திரன் உணர்வற்று போய்விட்டான். நீங்கள்தான் கங்கா வீட்டுக்கு வந்திருக்கிறீங்களா? ஆமா. நீங்க யாரு? கங்காவின் தோழியா? ஆமா, சந்தியா. உங்களிடம் நிறைய புத்தகம் இருக்கிறதாமே, எனக்கு வாசிக்க ஒன்று தர்றீங்களா? வாங்க தரேன். காலையில் டிஃபன் சாப்பிட்டுவிட்டு வேலை எதுவும் இல்லாததால் ஈசி சேரில் சாய்ந்து கொண்டிருந்தான் சரத்சந்திரன். சந்தியா சொன்னபடி புத்தகம் வாங்கி செல்வதற்காக வந்திருந்தாள். என்ன சந்தியா, இந்த காலை வேளையில் எங்கே வந்தாய் என்று கேட்டபடியே ஏதோ வேலையாக சமையல் அறையிலிருந்து வெளியே வந்தாள் கங்கா. அவள் சரத்சந்திரனுக்கு முறைப்பெண், மனதில் இன்ப கனவுகளை வளர்த்து வருபவள். சந்தியாவா என்று திரும்பினான் சரத். ஒண்ணுமில்ல கங்கா, உங்க அத்தான் புத்தகம் தர்றேன்னு சொன்னாரு, அதுக்காக தான் வந்தேன் என்று வெட்கம் நிறைய புன்சிரிப்புடன் அவள் பேசினாள். புத்தகமா? கங்கா கசப்புடன் கேட்டாள். ஆமாம் கங்கா, ஊரிலிருந்து எடுத்து வந்தேன் பாரு, அதிலே நல்லதா எடுத்துக்கொடு.
இவங்க செலக்ட் பண்ணிக்கட்டும் என்றான் சரத்சந்திரன். கங்கா அரை மனசாக சென்றது அவள் நடையிலேயே தெரிந்தது. புத்தகங்களுடன் திரும்பி வந்தாள். முகத்தில் ஆற்றாமை வெடித்து கொண்டு நின்றது. புத்தகத்தை பெற்றுக்கொண்டதும் கை குவித்து அவனுக்கு வணக்கம் செலுத்திவிட்டு சந்தியா விடை பெற்று கொண்டாள். அவள் போனதும் கங்காவின் முகத்தை பார்க்காமலேயே சரத்சந்திரன் கேட்டான், கங்கா, இந்த பொண்ணு யாரு? பளிச்சென்று பதில் வந்தது. அன்றைக்கே அதை கேட்டு தெரிஞ்சிக்கலையா சந்திரன்? என்றைக்கு? ஆற்றங்கரையில பார்த்த அன்றைக்கு. ஓ, உங்கள் ஊரிலே எதுவுமே உடனடி ஒளிபரப்பியாகி விடும் போலிருக்கிறதே. கங்கா மௌனம் சாதித்தாள். கேள்விக்கு பதிலை காணோமே. பக்கத்து தெருவிலே நீல வர்ணம் அடிச்ச வீடு. அவங்க அப்பா ஒரு தமிழாசிரியர். இவ பெயர் சந்தியா. எஸ்எஸ்எல்சி வாசிச்சிருக்கா. வயசு பதினெட்டு ஆகிறது. அவங்க வீட்டிலே சீர்சனத்தி அவ்வளவா செய்ய மாட்டார்கள். சங்கீதம் தெரியும். படபடவென்று புரிந்துவிட்டு கங்கா நடந்தாள். சட்டென்று அவனுக்கு புரிந்தது. சந்தியாவின் திரு நிறைந்த எழிலை, களை வீசும் முறுவலை எவ்வளவு சுலபத்தில் கேவலமாக்கிவிட்டாள். ச்ச, என்ன பெண்கள்! சோதனை போல் மறுநாள் அவன் ஆற்றங்கரையில் உலாவிக் கொண்டிருந்த போது தமிழாசிரியர் அவனை சந்தித்தார். அவர் பெயர் ரத்னசாமி. பரஸ்பர அறிமுகத்தில் ஆரம்பித்த பேச்சு எங்கெங்கோ சுற்றி கொண்டு போய் தமிழ் ஆர்வத்தில் வந்து நின்றது. ரத்தினசாமியின் அமைதியான ஆழம் நிறைந்த பேச்சு அவனை மிகவும் உற்சாகப்படுத்தியது. சரத்சந்திரனின் தமிழார்வத்தை அவரும் உணர்ந்து கொண்டார். பேசிக்கொண்டே அவர் வீடு வரையில் இருவரும் நடந்து வந்தனர். அவர் வீட்டுக்கு அழைத்தார். சரத்சந்திரனுக்கு மறுக்க தோன்றவில்லை. அப்போது மட்டுமில்லை, அதற்கப்புறம் எப்போதுமே. சந்தியா அவர்களுடைய பேச்சுகளில் அநேகமாக எப்போதும் கலந்து கொள்வாள். களங்கமற்ற அந்த கிண்கிணி போன்ற குரலில் அவள் வாதாடுவதே ஒரு வேடிக்கை. தன்மை வீசும் அந்த கண்களில் அடம்பிடிக்கிற நினைவுகளை கூட தாலாட்டி விடும் அதிசயமான தாய்மை இருந்தது. சரத்சந்திரன் அடிக்கடி தமிழாசிரியர் வீட்டுக்கு வரலானான். சந்தியாவுக்கும் அவனுடைய வருகை பெரிதும் மகிழ்ச்சியை தந்தது. அன்றொரு தினம் ஆற்றங்கரைக்கு சற்று தூரத்தில் அவளும் அவனும் உட்கார்ந்து ஏதோ வேடிக்கையாக பேசிக் கொண்டிருந்தனர். அந்த இடத்தில் ஜன நடமாட்டம் இல்லை. அவளோ அன்றி சரத்சந்திரனாவே கங்காவை அங்கே எதிர்பார்க்கவில்லை. கங்கா இடுப்பில் குடத்தோடு அவர்கள் எதிரில் வந்து நின்றாள். முகத்தில் வெறுப்பும் சிந்தனையும் கொதித்தன. வா கங்கா என்று சுபாவமாக சந்தியா அழைத்தாள். நாளெல்லாம் பார்த்தாச்சா? கங்காவின் கேள்வியே கத்தி போல் இருந்தது. அதன் கூர்மை சரத்சந்திரனை தாக்கியது. அவன் தலையிட விரும்பினான். அதற்குள் எதற்கு என்று குழந்தை போல் சந்தியா கேட்டாள். அவள் மேலும் ஏதேனும் ஆபத்தாக வளர்த்துவதற்கு முன் கங்கா என்று நொந்த தொனியில் சரத்சந்திரன் சரத்சந்திரன் தடுத்தான். என்னையே தடுக்கிறீங்க? எனக்கு மட்டும் புதுசா தெரிஞ்சுட்டதா என்ன? ஊருக்கே தெரிஞ்சது தானே.
வார்த்தைகளுக்கு இவ்வளவு விஷமா? பதற்றத்துடன் சந்தியாவை திரும்பி பார்த்தான் சரத்சந்திரன். அவள் எழுந்து நின்று விட்டிருந்தாள். முகம் தாழ்ந்திருந்தது. என்ன யுத்தம் அவளுடைய இதயத்தில் நடந்து கொண்டிருக்கிறதோ? சந்தியாவை வீட்டில் சேர்த்துவிட்டு சரத்சந்திரன் தன் வீடு திரும்பினான். சிறிய பிள்ளையார் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்திருந்த ஒரு பெரிய ஆலமரத்தின் வேரில் மூவர் உட்கார்ந்து கொண்டிருந்தனர். அவனை எதிர்பார்த்தது போல் அவர்கள் விசுக்கென்று எழுந்தனர். ஏய் தம்பி, எங்கே இருந்து வர என்று கேட்டனர். இந்த போலீஸ் கேள்வி அவனுக்கு பிடிக்கவில்லை. திடமாக நின்றபடி பதிலளித்தான். ஏன் கேட்கிற? அதற்கு பதிலாக ஒருவன் பொறி கலங்கும்படி படீலென்று அவனுடைய கழுத்தின் மேல் அறைந்தான். என்னடா ஊரையே குட்டிச்சுவராக்க பாக்குறியா? இந்த காதலை சமுத்திர கரையில வச்சுக்க, அடுத்த வாட்டி நடக்க மாட்ட, தவுந்து தவுந்து தான் போகணும். மரியாதையா ஊடு போய் சேர்ந்துடு. அந்நியமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் மத்தியில் உலகம் எழுப்பியிருப்பது ஒரு கதவுதான். அந்த கதவின் வெளியில் அன்பு நிற்க வேண்டும். அந்த கதவை திறந்தால் எல்லோருக்கும் ஒரே அர்த்தம்தான் தெரிகிறது. காதல் என்பது அவ்வளவு சாமானியமாகிவிட்டது. அதன் புனிதம் லேசாகி காற்றில் மிதக்கும் சருகாகிவிட்ட பின்னால் மனிதனுக்கு இலக்காரமும் வெறுப்பும் அதனிடம் ஏற்படலாயின. சரத்சந்திரன் கூசி குறுகினான். வெளியில் கண்ணீர் தெரியவில்லை. அந்த ஊர் வாசம் போதும் போதும் என்று ஆகிவிடவே மூட்டை கட்டி கொண்டு பயணத்துக்கு ஆயத்தமானான். ஒரு கேள்வி மிஞ்சி இருந்தது. சந்தியா இதனால் மாறிவிட்டாளா? ஒருவேளை அவன் அன்பின் ரகசியத்தில் மெய்யாகவே பிரேமையின் இழைகள் ஓடினவா? அதை உணர்ந்து கொண்டால்தான் நிம்மதி கிட்டும் போலிருந்தது. ஆனால் அவளை வெளியே காண முடியவில்லை. நேரே அவள் வீட்டுக்கே புறப்பட்டு சென்றான். தமிழாசிரியர் அப்போது படி இறங்கிக் கொண்டிருந்தார். இவனை கண்டதும் அவர் முகம் சிறிது சுளிந்தது. வணக்கம். பதிலுக்கு அவர் கை கூப்பினார். ஏதோ பேசினான். ஒன்றிரண்டு வார்த்தைகளில் மனமற்ற மறுமொழி வந்ததும் அந்த நிலையே அவ்வீட்டில் அவன் நுழைவதற்கு இருந்த சுவாதீனத்தை பறிமுதல் செய்துவிட்டது. போய்விட்டு வருகிறீர்களா? அவர் கரம் குவித்தார். பளிச்சென்று கன்னம் வலிக்க அடி விழுந்தார் போல் அது சரச்சந்திரனுக்கு உரைத்தது. கடைசியில் அவர் கூட உலகத்தோடு சேர்ந்து கொண்டார். மேலும் தயங்குவது நாகரிகமா என்று மின்னல் போல் அவன் திரும்பிவிட்டான். அந்த ஊரில் நிற்க இனி ஒன்றுமே இல்லை என்று ஆகிவிட்டது. மனக்கேள்வி பதிலால் சாந்தி பெற இயலாததால் தன் பதிலையே கேள்வியாக்கி ஒரு கடிதமாக எழுதி அவள் பேருக்கு அந்த ஊரில் தபால் ஆபீஸிலே சேர்த்துவிட்டு கிளம்பிவிட்டான். இந்தாருங்கள் அண்ணா. சந்தியா காஃபி கோப்பையுடன் முன் வந்து நின்றதும் சரத்சந்திரன் நிமிர்ந்து பார்த்தான். அவள் முகம் புகையுண்டு இருந்தது. அவன் காப்பியை வாங்கி பருகினான்.
எப்போதிருந்து இந்த வேலையில் இருக்கிறீர்கள் அண்ணா என்று வேறு போக்குக்கு பேச்சை இழுத்தாள். அட, இப்போ வந்த காரியத்தையே மறந்து விட்டேன் அம்மா. உனக்கு ஒரு மணி ஆர்டர் வந்திருக்கு என்று சரத்சந்திரன் எடுத்து நீட்டினான். எந்திரம் போல அதை வாங்கி கொண்டு கையெழுத்திட்டு தந்தாள் சந்தியா. திரும்பி அதை வாங்கி சரி பார்க்கும்போது நீர்பட்டு கையெழுத்து கலங்கியிருந்ததை கண்டான். ஐயப்பட்டு மணி ஆர்டர் அனுப்பிய விலாசத்தை படித்தான் சரத்சந்திரன். என்ன ஆச்சரியம்! அதே ஊரிலிருந்து அவன் பார்க்கிற பகுதி ஒன்றில் இன்னொரு தெருவிலிருந்து அந்த மணி ஆர்டர் அனுப்பப்பட்டிருந்தது. ஏதோ சட்ட சம்பந்தமான சாட்சியங்களுக்காக அப்படி அனுப்புவதுண்டு. சரத்சந்திரன் பெயரை படித்தான். ஏ விஸ்வநாதன். சந்தியாவுக்கு யார் இப்படி அனுப்பியிருக்கிறவர்கள்? இது யாரம்மா? என் புருஷர். சரத்சந்திரனுக்கு பொறி அதிர்ந்தது. அவனுடைய கண்ணீர் அர்த்தமாயிற்று. தொண்டையில் ஒரு வேதனை திரள கம்மியபடி அவன் கேட்டான், ஏன் அண்ணா? அவள் குரல் உடைந்திருந்தது. நம்மை பற்றி யாரோ அவரிடம் திரித்து சொல்லிவிட்டார்கள் அண்ணா. ஏழு மாசம் ஆகிறது. உயிரை இந்த உடம்பிலே ஒட்ட வச்சு வதைக்கிறதுக்காக மாசம் தவறாமல் மணி ஆர்டர் அனுப்புகிறார். அப்பா போய் எத்தனையோ வேண்டியாச்சு. ஒரே பிடியா நிற்கிறார். சரத்சந்திரன் மனதில் புயல் மூண்டது. கடும் புயலே மூண்டது. சற்று நாழிகை அங்கே நின்றான். ஒரு தரம் அவளை நோக்கினான். பின் ஒரு தீர்மானமானது போல, அம்மா, நான் சாயந்தரம் வருகிறேன் என்று கூறிவிட்டு வெளியே புறப்பட்டான். மனவேகத்தில் நேரே அந்த விலாசத்தை தேடிக்கொண்டே நடந்தான். அது சிக்கியது. மங்களூர் ஓடு வைத்த வீடு. எதையும் கவனியாது சர் என்று உள்ளே நுழைந்தான். ஐயா, விஸ்வநாதன் இருக்கிறாரா? யாரது? உள்ளிருந்து ஒரு தடித்த குரல் கேட்டது. அதைத் தொடர்ந்து யாரோ எழுந்து வரும் சத்தம். ஒரு மனிதர் பனியனும் மூக்கு கண்ணாடியுமாய் சிவந்த மேனியோடு வந்து நின்றார். விஸ்வநாதன் என்பது நான் தான். ஏதேனும் தபாலா? அதெல்லாம் இல்லை, உங்களோட கொஞ்சம் பேசணும். அப்படியா, உள்ளே வாங்க. விஸ்வநாதன் அவனை வெளியறைக்கு அழைத்தார். நாற்காலியை சுட்டிக்காட்டி உட்கார சொன்னார். சரத்சந்திரன் நின்றபடியே பேசினான். என்ன நேரடியாக உங்களுக்கு தெரிந்திராது. ஆமா என்றார் அவர். நான் தான் உங்கள் எண்ணப்படி சந்தியாவின் காதலன். விஸ்வநாதனின் முகம் சிவந்தது. அவசரப்படாதீர்கள், நான் ரொம்ப காலம் வேதனைப்பட்டவன். ஒரு பெண்ணோடு காதலன் மட்டும்தான் பழக வேண்டும் என்று நம்மவர்கள் சட்டம். நான் பனை மரத்தின் கீழே பால் பருகினேன். உம்மை போன்ற சுய நினைவு இல்லாதவர்களுக்கு நம்புங்கள் என்றால் முடிகிறதா? விஸ்வநாதன் விரலை உயர்த்தி கெட் அவுட் என்று கர்ஜித்தார். இருங்கள் ஐயா, இன்னும் கொஞ்சம் பாக்கி. இன்றைக்கு நான் வருத்தப்படுகிறேன். ஏன் முன்னாடியே காதலிக்காமல் போய்விட்டோம் என்று வருத்தப்படுகிறேன்.
ரத்னஹாரத்தை பாதையிலே வீசி எறிகிறவர்களுக்கு மத்தியில் அதன் அற்புத தேஜஸை முன்னமே ஏன் காதலிக்கவில்லை என்று வருத்தப்படுகிறேன். மாசம் மாசம் மணியார்டர் எழுதி விடுகிறீர்களே, எதை இழந்து விட்டோம் என்று உமக்கு புரிகிறதா ஐயா? விஸ்வநாதன் சிலையானார். அதற்கு மேல் நிற்க அவனால் ஆகவில்லை. உடம்பு ஆடியது. சீக்கிரமே வெளியேறினான். அந்த தெரு திரும்பிய பின்னால் உள்ளத்தில் அசக்தியை சொல்லி முடியாது. மனம் நடுங்கியது. ஆத்திரத்தில் அந்த புனித உறவை, உருவத்தை சிதைத்து விட்டதாக அவனுக்கு தோன்றியது. அவன் அப்படி பேசினானா? அப்படி அவன் முகம் காட்டியதா? எந்த நிஜத்தை, எந்த தூய்மையின் ஹிருதயபூர்வமாய் அவன் நிரூபிக்க வேண்டுமோ அதற்கு பதில் ஒரு பொய்யை, ஒரு மகத்தான மாசை தானே தன் முகத்தில் பூசிக்கொண்டானோ? இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.